இந்த இயக்கத்தை தலைவர் தளபதி உயிரோட்டமாக இன்றளவும் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்று வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய கழக தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கழகத்திலே தீவிரமாக உழைத்த தொண்டர் இருந்தாலும் சரி, அவர்கள் அழைத்த போது அந்த நிகழ்ச்சி அந்த விழாவிலே வந்து கலந்து கொண்டு தானே முன்னின்று திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துரை வழங்குகிறார்களே, இது எங்கேயாவது வேறு எங்கே இயக்கத்திலாவது வேறு எந்த தலைவராவது பார்த்தது உண்டா என்று சொன்னால், நிச்சயமாக எந்த தலைவரும் அவருடைய உறவினர்களுக்கு செல்வார்களே தவிர கழக தோழர்களுக்கு அவருடைய கட்சி தோழர்களுக்கு செல்ல மாட்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே சமுதாய தலைவராக மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்வி அவர்களும் நம்முடைய செல்லக்குமார் அவர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த செல்லக்குமார் சொல்கிறார், மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய பார்வை எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னார். அவருடைய பார்வை உங்களுக்கு இருந்த காரணத்தால் தான் இந்த திருமணத்திற்கே அவரே இங்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். எனவே அவருக்கு எல்லாரும் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூக மக்களும் அவர் அனை அரவணைத்து செல்லக்கூடிய மாபெரும் தலைவர் தளபதி அவர்கள். எனவே திருச்சி மாவட்டத்திலே பெரும்பகுதியாக இருக்கிற இந்த சமுதாய பெருமக்கள் மதிக்க வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இங்கு தளபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே அவர் கீழ் பணியாற்றுகிற நாங்கள் என்றைக்கும் இந்த மாவட்டம் முழுவதும் வெற்றியை பெற்று அவருடைய காலடியில் சமர்ப்பிப்போம். மணமக்கள் இருவரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க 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 என்று வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம், நன்றி.